அகில பாரத பொறுப்பு கிடையாது, மாவட்டத்துடைய கோரக்ஷா பிரமுக் அவர் பெயர் என்னன்னா, அவருடைய பொறுப்பு என்ன, மாவட்டத்துடைய கோரக்ஷா பிரமுக். அவருடைய பணி என்னன்னா முழுமையான தேசபக்தியை தான் அவருடைய பணி. முழு நேரமா ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு காணாம போச்சுன்னா அவங்க அண்ணன் தம்பி அவங்க மாமா மச்சனோட தான் கவலைப்படுவாங்க. ஆனா அந்த மங்களூர் பகுதியிலேயே ஒரு இந்து பெண் காணாம போனா தன் உயிரே போனாலும் பரவாயில்லன்ட்டு இரவு பன்னெண்டு மணி ஒரு மணி நேரம் ஆனாலும் போன் பண்ணா அப்படியே எந்திரிச்சு ஓடி வருவார். லவ் ஜிகாத் அதிகமான பகுதி இன்னைக்கு பயப்படுறாங்கன்னா இந்த மாதிரி சுபாஷ் செட்டி போன்ற இளைஞர்கள் பணி செய்ததுனாலதான். அதே போல இரவு நேரங்கள்ல பசு பாதுகாப்பு அந்த விஷயத்துல யாராவது ஒரு போன் வந்ததுன்னா உடனடியா ஒரு போன் வந்ததுன்னா போதும், நைட் ரெண்டு மணி மூணு மணி ஆனாலும் எந்திரிச்சுட்டு ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்துருவாரு. இதற்கெல்லாம் பேர் என்னன்னா ரவுடி ஷீட்டர். தன் மதத்தை பாதுகாப்பா வச்சுக்கணும், தன்னை சார்ந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஆபத்துன்னா அந்த நேரம் எதுவுமே பார்க்காம தன் உயிரை நீட்டேது தருவேன், நான் தயாராக இருக்கிறேன்னு சொன்னா கர்நாடக மாநிலத்துல காவல்துறையில அவங்களுக்கு வச்ச பெயர் ரவுடி ஷீட்டர். ஆனா அங்க ஒரு இஸ்லாமியர்கள் ஏதாவது ஒரு அட்டூழியம் செஞ்சாங்கன்னா அவங்க வந்துட்டு இப்பாற்பட்டார் இன்னாருன்னு சொல்லுவாங்க. காரணம் நம்ம உள்ள இருக்கின்ற இந்துக்களுடைய ஒற்றுமை கிடையாது. எனவே அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவர் விட்டு சென்ற, ஏன்னா அவர் எத்தனையோ யோசனை பண்ணிருப்பாரு, இந்த பகுதியில் எல்லாமே இனி வரும் காலங்கள்ல எந்த ஒரு பெண்ணும் லவ் ஜிகாத் ஆகக்கூடாது, லேண்ட் ஜிகாத் ஆகக்கூடாது, இந்த நாடு அகண்ட பாரதமா ஆகணும், இந்த நாட்டுல எந்த ஒரு பசு தாய் பலியாக கூடாது, இந்த அந்த பசு தாயினால வர கிடைக்கின்ற நன்மைகள் நாட்டு மக்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்கணும் என்ற யோசனையோடு நாமும் இரண்டு நிமிடங்கள் அவர்களுக்கு சித்தாஞ்சலி செய்து அப்ப நாம ஒரு உறுதி இருக்கணும். மங்களூரில எப்படி எந்த ஒரு இந்துக்கு பாதிப்பு ஏற்பட்டால் குரல் கொடுக்கிறாரோ அந்த மாதிரி நாமளும் ஒரு குரல் கொடுக்கணும். இந்த பகுதியில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இரவு பகலும் பார்க்காம உழைக்கணும். நான் எதுக்காக சொல்லனா, பதல்காம் தாக்குதலும் சரி, வெஸ்ட் பெங்கால் தாக்குதலும் சரி, வங்கதேசத்துல நடக்கின்ற அசம்பாவிதங்களும் சரி, இதுக்கெல்லாம் காரணம் நாம இங்க பாரத நாட்டில் இந்துக்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றோம். உறங்குவதை போதும், எந்திரிக்கலன்னா எங்கேயோ நடந்த மங்களூர் கிடையாது, நம்முடைய பக்கத்து மாநிலம், எங்கேயோ இருக்க வெஸ்ட் பெங்கால் கிடையாது, நம்முடைய பாரத நாட்டில் இருக்கிறது. எனவே நாம நம்மளோட பகுதியில அகண்ட பாரதம் அடையணும்னா இங்க இந்து இந்துக்களா வாழணும். ஜந்துக்களா வாழ்ந்தா மங்களூரில் நடந்து ஓசூரில் நடப்பது ஏதோ பெரிய விஷயம் கிடையாது.
ரெண்டு நிமிடங்கள் மூன்று நிமிடங்கள் அவர்கள் யோசனை செய்தால் எந்த அளவிற்கு ஒற்றுமையாக இருக்கின்றார்களோ, நாம் இனி வருங்காலங்களில் ஒரு போன் கால் செஞ்சா நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு பேர் ஒரு பகுதியில சேரணும். ஏதாவது அநியாயத்துக்கெல்லாம் நம்ம போல, அவர் என்ன ஏதோ லிட்டிகேஷனுக்காகவோ சுயநலத்துக்காகவோ உயிர் தியாகம் பண்ணல, இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி உயிர் போனாலும் அதை இன்னொன்னா போட்டும், அந்த மாதிரி நம்ம பகுதியில நம்ம வாழலாம். அவருக்கு ரெண்டு நிமிஷம் ஒரு சித்தாஞ்சலி நடத்த பிறகு நம்முடைய விஷயத்தை அவருடைய யோசனை செஞ்ச பணிகள்ல வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணமிதம் பூர்ணமுதச்யதே பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. மலர் இருக்கும், அந்த மலர் ஏற்றிட்டு நம்ம பகுதியில இனிமேல் சங்கல்பம் எடுத்துட்டு அந்த சித்தாஞ்சலி அவர் ஆ- ஆத்மா சாந்தி அடையணும் வேண்டிக்கிறோம்.
పోను పూలైపోయిన మొత్తం.
రికార్డింగ్స్ అందరికీ కవర్ ఎత్తుకోవట్లేదు.